லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 12 முதல் திரையரங்குகளில்.
தூத்துக்குடி இஞ்ஞானசியார்புரத்தில் உள்ள புனித இஞ்ஞானசியார் ஆலயத்தில் பாலியல் சீண்டல் புகாரில் பாதிரியார் நீக்கப்பட்டதை அடுத்து புதிய பாதிரியாரை ஏற்காமல் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி இஞ்ஞாசியார்புரத்தில் புனித இஞ்ஞாசியார் ஆலயத்தில் சேசு நசரேன் என்பவர் பாதிரியராக இருந்தார். இவர் இந்த ஆலயத்திற்கு வரும் பெண்கள் சிலரிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்தும் இரவு நேரங்களில் ஆபாசமாக குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக புகார் எழுந்து உள்ளது. இது மனதளவில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தரப்பிலிருந்து கத்தோலிக்க மறைமாவட்ட பிஷப் ஸ்டீபன் அந்தோணியிடம் புகார் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விசாரணை நடத்திய அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததாக தெரிகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தரப்பினர் ஆன்லைன் மூலம் காவல் நிலையத்தில் தனித்தனியாக புகார் அளித்துள்ளனர். அதோடு பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பாதிரியார் சேசு நசரேன் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்த பகுதி மக்கள் காவல் நிலையம் முன்பு திரண்டு உள்ளனர். அதனைத் தொடர்ந்து பாதிரியார் சேசு நசரனை மறைமாவட்டம் பொறுப்பிலிருந்து நீக்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடக்க வேண்டிய பிரார்த்தனை பாதிரியார் இல்லாத காரணத்தினால் நடைபெறாததால் பங்கு மக்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து மறைமாவட்டம் தற்காலிகமாக பிரார்த்தனை நடத்த ஒரு பாதிரியாரை நியமித்து உள்ளது. ஆனால் அவர் ஆலயத்திற்கு பிரார்த்தனைக்கு சென்றபோது பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட பாதிரியார் சேசு நசரன் ஆதரவாளர்கள் பிரார்த்தனை நடத்த விடாமல் எதிர்ப்பு தெரிவித்து தடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மற்றொரு தரப்பினர் அவர் பிரார்த்தனை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியதாகவும் தெரிகிறது. இதனால் ஆலயத்தில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் முற்றி மோதலாக மாறியது. இது குறித்து தகவல் அறிந்த வடபாகம் காவல்துறையினர் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்தனர். மேலும் இந்த மோதலில் காயமடைந்ததாக இரு தரப்பினரும் தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் மோதல் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.